எல்லோருக்கும் வணக்கம். யார் பலசாலி? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தார்கள். ஒரு நாள் வடக்கிலிருந்து வீசிக்கொண்டிருந்த காற்றில் அடிக்கப்பட்டு ஒரு நறுமணம் மிகுந்த மலர் திரௌபதியிடம் வந்து விழுந்தது. அந்த மலரை கையில் எடுத்தாள் திரௌபதி. அதன் அழகாலும் வாசனையாலும் பரவசமடைந்தாள். அந்த மலரின் பெயர் சௌகந்திகா. அவள் பீமனிடம் சென்று இந்த வகை சேர்ந்த சில மலர்களை பறித்து கொண்டு வருமாறு கூறினாள். பீமனும் அந்த மலரின் வாசனையை காற்றில் நுகர்ந்து கொண்டே அந்த திசையில் போனான். தனியாக சென்றான். இமயமலையின் தாழ்வாரையில் ஒரு பெரிய வாழை மர சோலையை அடைந்தான். அந்த சோலையின் நடுவில் வழியை அடைத்து கொண்டு ஒரு குரங்கு தனிமையாக படுத்திருந்தது. பீமன் தன்னையும் அறியாமல் ஒரு பெரிய சத்தம் போட்டான். அதற்கு அந்த குரங்கு தன் கண்களை சிறிது பார்த்து, எனக்கு உடம்பு சரியாக இல்லை, நான் படுத்திருக்கிறேன், ஏன் என்னை எழுப்புகிறாய்? மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவது முறை. உன்னை போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்க கூடாது என்று கூறியது. மேலும் கேட்டது, நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில் இதற்கு மேல் செல்ல முடியாது. இது தேவலோகத்திற்கு செல்லும் பாதை. மனிதர்கள் இதை தாண்டி போக முடியாது. நீ இங்கே பழங்களை சாப்பிட்டு விட்டு திரும்பு என்று சொன்னது. அதற்கு பீமன் கோபம் கொண்டான். நீ யார்? இவ்வளவு பேசுகிறாயே? நான் சத்திரியன், குரு வம்சத்தில் பிறந்த வீரன், குந்தி தேவியின் மகன், வாயு புத்திரன். என்னை தடுக்காத, வழிய விடு என்று கேட்டான். உடனே அந்த குரங்கு இந்த பேச்சை கேட்டு கொஞ்சம் புன் சிரிப்பு செய்தது. நான் ஒரு குரங்கு, இந்த வழியில் செல்வாயானால் நீ நாசத்தை அடைவாய் என்றது. அதற்கு பீமன் சொன்னான், குரங்கே, நான் நாசமடைந்தாலும் பரவாயில்லை, நான் இந்த வழியில்தான் போகப் போகிறேன் என்றான். உடனே அந்த குரங்கு சொன்னது, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, நான் வயதான குரங்கு, அவசியம் போக வேண்டுமானால் என்னை தாண்டி செல்வாயாக என்றது. உடனே பீமன் சிந்திக்கலானான். பிராணியை தாண்டி செல்லக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதனால் அவன் தாண்டி செல்ல விரும்பவில்லை. பீமன் அந்த குரங்கிடம் சொன்னான், குரங்கே, என்னை உன்னால் தாண்ட முடியாது. அப்படி நான் தாண்டிதான் செல்ல வேண்டும் என்றால் அனுமன் சமுத்திரத்தை தாண்டியது போல் உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சலாய் தாவியிருப்பேன் என்றான் பீமன். உடனே அந்த குரங்கு கேட்டது, அந்த அனுமன் யார்? உனக்கு தெரிந்திருந்தால் சொல்லேன் என்றது. உடனே பீமன் சொன்னான், ராம பத்தினியை தேடுவதற்காக கடலை தாண்டியது அனுமன்.
பலத்தில் நானும் அவரும் சமமானவர். ஒரு காரியமாக நான் இங்கு வந்திருக்கிறேன். வழியை விடு, எழுந்திரு. நான் சொன்னதை நீ கேட்காவிட்டால் உன்னை யமலோகத்திற்கு அனுப்பிவிடுவேன் என்று பயமுறுத்தினான் பீமன். குரங்கு பீமனிடம் சொன்னது, வீரனே, கோபம் கொள்ளாதே. நீ போக வேண்டுமென்றால் என் வாளை நகர்த்திவிட்டு செல் என்றது. உடனே பீமன் தன்னுடைய புஜ பலத்தில் கர்வம் கொண்டான். அந்த குரங்கின் வாளை அசைத்தான். அசைக்கவே முடியவில்லை. பீமன் வியப்படைந்தான். இரு கைகளையும் கொண்டு இழுத்து பார்த்தான். விழி பிதுங்கி உடல் வியர்த்தது. வாளை தூக்கக்கூட முடியவில்லை. வெக்கப்பட்டு தலை குனிந்தான். பிறகு குரங்கிடம் கேட்டான், நீ யார்? நீ என்னை சிஷ்யனாக ஏற்க வேண்டும் என்று கூறினான். ஏன் அப்படி கூறினான் என்றால், பீமன் பலவானை கண்டால் அவனுக்கு பக்தி வந்துவிடும். அந்த குரங்கு சொன்னது, வீரனே, நான் வாயுவின் மகன் அனுமான். நீ இந்த வழியில் சென்றால் ஆபத்துக்கு ஆளாவாய். இது தேவலோகம் போகும் வழி. இதில் மனிதர்கள் போக முடியாது. நீ தேடி வந்த சௌகந்திகா மலர் இங்கே இருக்கிறது பார் என்றார் அனுமார். பீமன் அனுமாரை வணங்கி அவர் முன்பு கடல் தாண்டிய பொழுது எடுத்த விஸ்வரூபத்தை காண விரும்புவதாக கூறினான். அனுமாரும் அவ்வாறே தன் விஸ்வரூபத்தை காட்டினார். பீமன் அனுமாரை தழுவிக்கொண்டு தேடி வந்த சௌகந்திகா மலருடன் அனுமாரிடம் விடை பெற்றான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பலசாலியாக இருந்தாலும் மனதில் கர்வம் இருக்கக்கூடாது. பீமன் கர்வம் கொண்டதால் அவன் பலம் அழிந்துவிட்டது. அனுமரின் வாளை தூக்கக்கூட முடியவில்லை. நாம் எவ்வளவுதான் பலசாலியாக இருந்தாலும் எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் கர்வம் கொள்ளக்கூடாது. திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியில் நம்பி சந்நிதியின் கோபுரத்தின் உட்புறம் இடது பக்கத்தில் பீமனும் அனுமாரும் சந்திக்கும் நிகழ்வு ஒரு சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. அனுமாரை ஒரு சாதாரண குரங்கு போன்று செதுக்கப்பட்டிருப்பதும் அதன் நீண்ட வால் வழியே மறைந்திருப்பது போல் அமைந்திருப்பதும் பீமன் தன் கதையால் அந்த வாளை நகர்த்த முயற்சிப்பதும் அழகாக காட்டும் சிற்பம் இருக்கிறது. நாமும் அனுமாரை போல் கர்வம் இல்லாமல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதயா பிரபோ.